அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, கர்மா அனைத்தும் இறைவன் நினைத்தபடி இறைவன் விதித்தபடி தான் நடக்குதா, இல்லை ஏதேனும் என் கையில் இருக்கிறதா அப்படிங்கிறது கேள்வி. இல்லை எல்லாம் அவன் நினைச்சபடி தான் நடக்குதா, எதுவுமே என் கையில எதுவுமே இல்லை, எல்லாம் அவன் தான் தீர்மானிக்கிறான், அவன் தான், நான் ஒரு வெறும் பட்டம், காற்று எந்த திசையில் நோக்கி செல்கிறதோ அப்படி என் மனம் புத்தி நானும் சென்று கொண்டிருக்கின்றேன் அப்படிங்கிறது தான் உண்மையா, இல்லை அதுல வந்து ஏதேனும் மாற்றம் இருக்கிறதா? ஸோ இதுதான் கேள்வி. ஸோ இந்த கேள்வி வந்து அனைத்தும் கர்மாப்படி தான் நடக்கிறதா அப்படின்னு ஒரு பதில் வரும்போதே நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா, இந்த கர்மா எங்கேருந்து வந்தது? என்னால் எழுதப்பட்டது. அப்ப என் ரோல் எங்கேயோ கொஞ்சம் இருக்குன்னு அர்த்தம். ஆனா என் ரோல் இல்லைன்னு தெரியுது. அவங்க சொன்ன மாதிரி நான் நினைச்சது எதுவுமே நடக்கலையே, அதுவும் உண்மைதான். ஆனா நான் நினைச்சது எதுவுமே நடக்காம போறதுக்கு காரணம் என்ன? என்னுடைய கர்மா. அப்ப அது யார் எழுதியது? நான் தான் எழுதினேன். அப்ப அவன் சர்வ சுதந்திரமும் கொடுத்து விட்டு அவன் வந்து நமக்கு அந்த பஞ்சபூதங்கள் வந்து இயற்கைன்னு வச்சுக்கோங்க, அது சர்வ சுதந்திரம் கொடுக்குது. ஆனா அதை எழுதும்போது தப்பு தப்பா எழுதி அதுக்கு ரியாக்ஷனை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது உண்மை. அப்ப நம்ம கையில ஏதோ இருக்குன்னு அர்த்தம். ஆனா இல்லைன்னு எப்ப புரியுது அப்படின்னா, நான் எழுதியதே எனக்கே இடியாப்ப சிக்கலாயிருது. அப்ப அது தீர்க்க முடியாதுன்னு முடிவு வரும்போது இல்லைன்னு வருது. அது எப்படி? இப்ப நான் வந்து இடியாப்ப சிக்கல்னா என்னன்னா, இடியாப்பத்தை நான் தான் பிழியறேன், இடியாப்பத்தை நான் தான் பிழிஞ்சேன், அந்த சிக்கலை ஏற்படுத்தியது யாரு? நான் தான். சரி, அப்ப நீ தானப்பா அந்த சிக்கலை ஏற்படுத்தின, அதை வந்து நீட்டா சிக்கலே இல்லாம வெளியே எடுத்துருன்னா முடியுமா? முடியவே முடியாது. எப்படி போனாலும் வாழ்க்கை பூரா ட்ரை பண்ணிட்டே இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த கியூப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கியூப் விளையாட தெரியாதவன்னு வச்சுக்கோங்க, கியூப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கியூபு நல்லா கரெக்டா இருக்கு, அதை நான் வந்து சஃபுல் பண்ணிட்டேன். யார் பண்ணது? நான் தான். இப்ப திருப்பி நான் கொண்டு வரணும்னா என்னால முடியாது, நான் தான் பண்ணேன். அப்போதான் அவன் வந்து கர்மா எல்லாம் கர்மா அதுன்னு நிர்ணயிச்சிடறான். என்னால முடியாதுடா இது திருப்பி கொண்டு வர்றதுக்கு, என்னுடைய கர்மாவே அது இடியாப்ப சிக்கலாக உள்ளே நுழைந்திருக்கும் போது அந்த சிக்கலெல்லாம் என்னால தீர்க்க முடியாது, என் கையில எதுவுமே இல்லை, அது எப்படி இழுத்து செல்கிறதோ அப்படிதான் நான் சென்று கொண்டிருக்கின்றேன், ஆதலால் என் கையில எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துக்கு எப்போது வர வேண்டியது இருக்கிறதுனா, ஏன்னா அப்படி ஒரு சிக்கல் சப்கான்சியஸ்ல இருக்கு. ஏன்னா சப்கான்சியஸ்ல எண்ணற்ற பிறவிகள் ஒரு பிறவி இல்லை, ரெண்டு பிறவி இல்லை, பிறவியில ஆணாக பெண்ணாக பைத்தியமாக அறிவாளியாக முட்டாளாக கிறுக்கனாக கலைஞனாக மிருகமாக அப்படின்னு எல்லா பதிவும் எல்லா இடியாப்ப சிக்கல்ல போய் உக்காந்துருக்கு. அது அது ஒரு சூழல் வரும்போது என்னை வந்து இயக்குது, அதோட வலிமைக்கு தக்கன எல்லாத்தையும் நான் வந்து சரிபடுத்தி சீர்படுத்தி அதை எதிர்கொண்டு, அது யானை பலத்துல இருக்கு, நான் பூனையா இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு ஒருவன் வரும்போது அவனுக்கு ஒன்று புரிந்து விட்டது. ஆஹா, நம்மளால முடியாதுடா, அதை வந்து நேர்த்தியாகி நம்ம கண்ட்ரோலுக்கு நம்ம சப்கான்சியஸை கொண்டு வந்துலாம் ஒன்றும் முடியாது, உற்று ரிலாக்ஸ்டா உற்று. அதை தான் வந்து அவன் என்ன சொல்றான், பக்தி யோகம், சரணடைஞ்சிரு, நமக்கு எதுவுமே தெரியாது, நம்ம கண்ட்ரோல்ல எதுவுமே இல்லை, அவன் என்னை இயக்கி கொண்டிருக்கின்றான், என் கர்மா இயக்குறது இல்லை, அவனே இயக்குறான். ஏன்னா கர்மாவை இயக்குறது அவன் தானே. ஸோ அவன் என்னை இயக்கி கொண்டிருக்கின்றான். அப்படியே அதை வந்து எதிர்த்து போரிடாம, அதுல விருப்பம் இல்லாம, அதை வெறுப்பும் இல்லாம போற போக்குல ரிலாக்ஸ்டா நம்மளாட்டு போயிடுவோம், என்ன நடந்தாலும் அவன் மேல பாரத்தை போட்டுட்டு அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு காரணம் என்னன்னா அது இடியாப்ப சிக்கலா போயிடுது. இந்த முடிவுக்கு வரணும்னா கூட அந்த கான்சியஸ்ல கொஞ்சம் வேணும். அப்ப சொல்லப்படுகிறது, இது உன்னுடைய கர்மா தான், உன்னால ஒண்ணும் முடியாது, நீ ரிலாக்ஸ்டா விட்டுரு அப்படின்னு அவன் தான் சொல்றான். அதை கேட்கணும். அதை கேட்கறதுக்கு விடாம வந்து சப்கான்சியஸ் மறுபடியும் நம்மளை வந்து எல்லா வேலையும் பண்ணும். இருந்தாலும் கான்சியஸ்ன்னு ஒண்ணு இருக்கு, முயற்சின்னு ஒண்ணு இருக்கு. அதுதான் அவன் கண்ணன் சொன்னா, அதுவும் கண்ணனுக்கு ரொம்ப தெளிவாக தெரிகிறது. நீ வந்து அந்த முயற்சி செய்து நீ வந்து அடைஞ்சிருவேன்னா முடியாது, ஏன்னா அது ஞான பலத்துல இருக்கு. அதான் கண்ணன் ரொம்ப தெளிவா சொல்றான், முயற்சி மட்டும் செய் போதும்ட்டான். கடமையை செய், பலனை எதிர்பார்க்கிற. அப்ப ரிசல்ட் நான் வந்து இன்னும் அது வந்து ஞானத்துக்கே எடுத்துக்கலாம். நான் ஞானி ஆகிருவேன், ஞானி ஆகிட்டேன் அப்படிங்கிறது ரிசல்ட். அந்த ரிசல்ட் வந்து அவ்வளவு ஈஸி கிடையாது. இப்ப ஞானதேவர் அளவுக்கு என்னால் ஞானி ஆக முடியும்னா முடியாது. அவர் கல்லை பறக்க வைப்பாரு, செத்த பணத்தை எந்திரிக்க வைப்பாரு, அவர் எல்லாம் பண்ணுவாரு. ஏன்னா மொத்தம் அவர் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. அவர் அந்த இடியாப்ப சிக்கலை எடுத்துட்டார், அவருக்கு அந்த வலிமை இருக்கிறது. உடனே நமக்கு வந்து இடியாப்ப சிக்கல் ஓவரா இருக்கு, நான் வலிமை அற்றவன். அதான் அந்த அம்மா கேள்வி கேட்டாங்க, ஒரு பைத்தியத்துக்கு வந்து எப்படி ஞானம் கிடைக்கும்? அந்த அளவுக்கு நான் திட்டத்தட்ட பைத்தியமா இருக்கிறேன். ஸோ அப்ப அந்த நான் வந்து வலிமை குன்றியவனாக இருக்கிறேன், அப்ப எனக்கு ஞானம் கிடைக்காதா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தா, உனக்கும் ஞானம் இருக்கு, அதுதான் சொன்னா முயற்சி மட்டும் செய் அப்படின்னா. அப்ப முயற்சினா என்ன? அது இழுத்துட்டு போகும் தான் இஷ்டத்துக்கு. அப்போ அதுல வந்து நீ ஒட்டாம இரு, அதை வந்து அதுல விருப்பு வெறுப்போ கொள்ளாத, நீ அவன்கிட்ட சரணடைஞ்சிரு. இதுதான் சின்ன முயற்சி. சரி, அதுல வந்து புத்தியை கொண்டு வந்து இது சரி, இது தப்பு, இது ஏன் இப்படி போகுது, அவன் ஏன் அப்படி போகுது, இவங்க ஏன் அப்படி சொல்றாங்க, நான் ஏன் இதை நினைக்கிறேன் அப்படின்னா ஒண்ணும் கண்டுக்கிறாத, ரிலாக்ஸா விடு.
ஏன்னா நம்ம கையில ஒண்ணுமே இல்லை, அது போற போக்குல தான் நாம் போயாகணும். அது பாட்டு போயிட்டு இருக்கு. வண்டி மேல ட்ரெயின் மேல ஏறி உக்காந்துட்டேன், ட்ரெயின் எங்க போகுதுன்னு கூட எனக்கு தெரியாது, போயிட்டு இருக்கு. அதுக்குள்ள போய் உக்காந்துக்கிட்டு ட்ரெயினை பேக் சைடு கூட தள்ளுறேன், ட்ரெயினை சைட்ல தள்ளுறேன், ட்ரெயினை நிறுத்துறேன் அப்படின்னு ட்ரெயினுக்குள்ள உட்காந்துக்கிட்டு நான் ஏதாவது முயற்சி பண்ணா ஒரு பிரயோஜனம் இல்லை, அது இழுத்துட்டு தான் என்ன போக போகுதுன்ட்டு. அப்ப ஜம்முன்னு சீட்ல உட்காந்து ரிலாக்ஸ் ஆயிரும். முடிஞ்சா அந்த ஜன்னல் ஓரமா உட்காந்து ரசி, இல்லைன்னா ரிலாக்ஸ்டா உட்காரு, வண்டி போய்கிட்டே இருக்கட்டும், என் கையில எதுவுமே இல்லைன்னு அப்போது அவன் முடிவுக்கு வருகிறான். அப்ப ஒருத்தர் எழுதுறாரு நம்ம கையில எதுவுமே இல்லை அப்படின்னு எழுதும்போது ஏன் அந்த மாதிரி சொல்றாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போதும் கூட ட்ரெயின் தன்னிஷ்டத்துக்கு போய் கொண்டிருக்கும் போது கூட உள்ள உட்காந்துட்டு ரிலாக்ஸ்டா இருக்கணும் அப்படின்னு ஒரு முயற்சி, அதுதான் முயற்சி. நான் ரிலாக்ஸ்டா இல்லைங்க, நான் ட்ரை பண்றேன் போதும், நான் சரண்டர்ல இல்லைங்க, நான் ட்ரை பண்றேன் போதும். நீ உண்மையாக ட்ரை பண்ணா போதும், சோம்பேறித்தனம் இல்லாமல் உண்மையா உன்னுடைய இயல்புக்கு ஏற்றவாறு. ஆமைன்னா ஆமை வேகத்துல கூட போனா போதும், ஸ்பீடெல்லாம் போக வேண்டாம். முயற்சியும் உன் இயல்புல, அதான் சொன்ன, உன் சுதர்மத்தில் உன் இயல்பில் முயற்சி மட்டும் போதும், உனக்கு ஞானம் கேரண்டி. அப்ப அந்த அளவுக்கு ஞானம் பிளெக்சிபிள் ஆக்கி வச்சாச்சு. இதை ஸ்லைட்டா புரிஞ்சுக்கிட்டு என் இயல்புல என்னுடைய முயற்சி என்னன்னா ரிலாக்ஸ்டா விடு, அது போற போக்குல போட்டோம். அதை போட்டுக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணி இது சரி தப்புன்னு மண்டையை போட்டு குழப்ப வேண்டாம், ரிலாக்ஸ்டா விடு. ட்ரெயினுக்கு முன்ன ஏறிட்ட கர்மா இழுத்துட்டு போகுது ட்ரெயினாக, கம்முன்னு உட்காரு, எங்க வேணா போட்டோம், அங்க டம்மு டம்முன்னு இடிச்சு சத்தம் கேட்டாலும் பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லிட்டு ரிலாக்ஸ் ஆகிவிடு. அந்த ரிலாக்ஸ் ஆகிற முயற்சி என் கையிலே இருக்கிறது. அப்ப ரிலாக்ஸ்டா இருக்கணும் அப்படிங்கிற முயற்சி, ரிலாக்ஸ் ஆயிரணும், ஆகிவிட வேண்டும், அந்த குற்றநூறுலாம் வேண்டாம். ரிலாக்ஸ் ஆக வேண்டிய முயற்சி என் இயல்புல நான் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறேன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ரிசல்ட்டே அவன் வேண்டான்ட்டானே. அப்ப அந்த முயற்சியில ஈகோ இல்லாம, என் இயல்புல சோம்பேறித்தனம் இல்லாம நான் ஒரு முயற்சி செய்கிறேன். அது போற போக்குல தான் போயிட்டு இருக்கும், அதை நான் கண்ட்ரோலே பண்ண முடியாது. ட்ரெயினோட பலம் என்ன, என்னுடைய பலம் என்ன, அது இழுத்து தள்ளிட்டு போயிட்டு இருக்கு. யார் பக்கத்துல ஒருத்தன் உட்காருவா, அடுத்த ஸ்டேஷன்ல யார் ஏறுவா, எந்த உறவுகள் வரும், எந்த உறவுகள் போகும், எவன் வந்து திட்டுவான், எந்த கேரக்டர்ல வருவான், எவன் கொஞ்சுவான், ஒன்னும் தெரியாது. நம்ம உட்கார்றோமா, எதை பத்தி நினைக்காம, உயர்வு தாழ்வு இல்லாம, நம்ம ரிலாக்ஸ்டா புத்தியை யூஸ் பண்ணாம, ஏன்னா புத்தி யூஸ் பண்ணி இடியாப்பச்சிக்கல் ஆகி போச்சு, யூஸ் பண்ணாம ரிலாக்ஸ்டா நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா வேலை முடிந்தது அப்படிங்கிறதான் நீங்க எடுத்துக்கணும். அதை தான் அவங்க சொல்றாங்க, நம்ம கையில எதுவுமே இல்லை. ஆனா ஒண்ணு இருக்கு, ரிலாக்ஸ்டா எடுத்துக்கணும், அதை ஆராய்ச்சி பண்ணாம இருக்கணும், விருப்ப இல்லாம எடுத்துக்கணும் அப்படிங்கிறது ஒரு வகை. இது வந்து முழுக்க முழுக்க பக்தி யோகத்துல வருது. ஏன்னா இந்த ஸ்டேஜும் எல்லாரும் ஒரு ஸ்டேஜ்ல வரணும். எல்லா சப்கான்சியஸும் எல்லோராலும் ஞானதேவரை போல் வந்து ஃபுல் கண்ட்ரோல் ஓவர் கொண்டு வந்துலாம் முடியாது. ஸோ அப்போ வந்து நம்ம முயற்சி பண்ணுவோம், அது இழுத்துட்டு தான் போகும் தன் இஷ்டத்துக்கு. ஸோ நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன், பூரணமான சோம்பேறித்தனம் இல்லாமல் முயற்சி, அவ்வளவுதான். என் இயல்பில் முயற்சி, அவ்வளவுதான் போதும். அந்த தேவையில்லாம நமக்கு தான் புத்தி இல்லைன்னு ஆகி போச்சு. அப்புறம் ஏன் புத்தியை யூஸ் பண்ணணும்? இது சரி தவறுன்ட்டு விட்டுரு, ரிலாக்ஸா போய். புத்தியை யூஸ் பண்ணலைனாலே எதுவுமே கஷ்டம் இருக்காது. இந்த புத்தி தான் உன்னை கஷ்டம்னு காட்டுது. ஒருத்தன் வந்து சொல்றான், வாரியில போய் ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்க, நாயா பேயா, இது மனுஷங்களா? அந்த காலத்துல அவங்க வந்து வண்டி இல்லை, கார் இல்லை, ஃப்ளைட் இல்லை, மண் இல்லை, மண்ணாங்கட்டி இல்லை, நடந்து போனானுங்க. அங்க போய் அவனுங்க வந்து ஒண்ணுமே இல்லாம டென்ட்ல தங்குனானுங்க. ஆனா வந்து இவங்களும் அதே மாதிரி நான் நடந்து போறேன்னா என்ன அர்த்தம்? இவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் வச்சுக்கிட்டு இப்படி ஒரு கஷ்டப்படணுமா? கடவுள் கேட்டாரா இப்படி ஒரு கஷ்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான கமெண்ட். அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. என்ன பிஸ்னஸ் பண்றது என்ன ஈஸியா? பிஸ்னஸ் பண்ணி வேற லாஸ் ஆகி லாஸ் ஆனதை மீண்டுட்டு வர்றாராம் அவர். அது எவ்வளவு பெரிய கஷ்டம். ஏன்னா அந்த கஷ்டத்தை அவன் உயர்வா பாக்குறான், அதனால கஷ்டம் கஷ்டமா தெரியல. இந்த கஷ்டத்தை தாழ்வா பாக்குறான், அதனால கஷ்டமா தெரியல. அப்ப உண்மையிலேயே இந்த உயர்வு தாழ்வுங்கிற புத்தி உள்ள வரும்போதுதான் ஒரு கஷ்டம் கஷ்டமா தெரியவதும் கஷ்டமல் தெரியாமல் போவதும் இருக்கு. அப்ப புத்தியே தூக்கிரு. அப்ப புத்தியே தூக்கிட்டோம்னா இது ஒரு நிகழ்வு, அவ்வளவுதான். இது உயர்வு தாழ்வுன்னு வரும்போது என்னை திட்டிட்டாங்க, சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். அது தாழ்வுன்னு நினைக்கும் போதுதான் வலிக்கும். என்ன புகழ்ந்துட்டாங்க, இது உயர்வுன்னு நினைக்கும் போதுதான் ஒரு ஈகோ வரும். அவங்க சொல்றாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. அது உயர்வும் இல்லை தாழ்வும் இல்லை, அது டக்குன்னு ரிலாக்ஸ்டா போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விட்டுறான். பக்தி யோகி ரியாக்ஷனை கூட சப்கான்சியஸ்ல விட்டுறேன், நான் எதுவுமே பண்ணல, நான் அப்படியே விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முழுமையா கான்சியஸையும் சப்கான்சியஸையும் அங்கே ஒப்படைச்சிட்டு ரிலாக்ஸ்டாக நான் வேடிக்கை பார்க்குற வேலை, நான் என்ஜாய் பண்ற வேலை, நான் கண்ணனை நினைக்கிற வேலை, அதுக்கு உண்டான ஒரு சாதகன் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றான். அதோட முடிஞ்சு போச்சு. அப்ப அவன்கிட்ட போய் கேட்டோம்னா முழுக்க முழுக்க எல்லாம் அவன் தான்ப்பா பண்றான், நம்மகிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு ரீசன் அது இடியாப்ப சிக்கல். இதே ஒரு சில இடத்துல ஒரு கர்ம யோகியாவோ இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு டிசிஷன் மேக்கிங் ப்ராசஸ் பண்ணணும். நான் வந்து எனக்கு புத்தி இருக்கிறது, புத்தி வேலை பார்க்குது அப்படின்னா கான்சியஸ்ல அங்கேயும் வந்து ஞானம் மாதிரி தான் இருக்கும், ட்ரெயின் மாதிரி தான் இருக்கும். எக்ஸ்ட்ரா சில நம்ம அதுல ஒட்டாம இருக்கும்போது சில இடங்களில சில கண்ட்ரோல் கிடைக்கலாம், சில இடங்களில கண்ட்ரோல் இல்லாம போகலாம். அந்த ரிசல்ட்டை பத்தி எல்லாம் கவலைப்படாம ஒரு முயற்சி இருக்கும். அவன் முயற்சியே இல்லாமல் ஒரு முயற்சி, இவன் ஒரு முயற்சி செய்வான், கான்சியஸ்ல விருப்ப வெறுப்பு இல்லாம சப்கான்சியஸ்ல இருந்து என்ன வருதோ அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கும், அந்த சப்கான்சியஸை மாற்றி அமைப்பதற்கும், அதை எதிர்த்தும் சில வேலையில வந்து அவனால் பண்ண முடியும், பண்ணலாம். ஆனால் அதுலேயும் எந்த விதமான விருப்ப வெறுப்பு இல்லாம அகங்காரம் இல்லாமல் ஒரு முயற்சி புத்திபூர்வமாக இருந்தாலும் பரவாயில்ல, தப்பில்லை. அவன் என்ன சொல்லுவான், நமக்குன்னு ஒண்ணு இருக்குல்ல, எல்லாம் அவன் தான் பண்றான்னாலும் அதை எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு நம்ம கையில இருக்குல்ல, நமக்குன்னு ஒரு வேலை இருக்குல்ல. அவன் ஒருத்தன் வந்து கூப்பிடுவான், வா தண்ணி அடிக்க போலான்னு. அப்படியே நம்ம மனசு கூட சொல்லும், போ தண்ணி அடிக்க போ அப்படின்ட்டு. அப்படியே போயிடவா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரியாக்ட் பண்ணணும், அதுக்கு வந்து நான் எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புத்தி சொல்லுதே. அப்ப நம்ம கையிலயும் ஒண்ணு இருக்கு, சூழல் அவன் தருவான், அப்ப என் கையிலும் ஒண்ணு இருக்குன்ட்டு யார் பேசுவான்னா ஒரு கர்மயோகி பேசுவான். அப்ப அவன் என்ன பண்றான், அவன் வந்து அதை அப்பையும் அவன் 100% சூழல் என் கண்ட்ரோல் இல்லை. இன்னைக்கு வெயில் அடிக்கணுமா, மழை பெய்யணுமா, யார் வருவா யார் போவா, எனக்கு தலைவலி வருமா, இது காய்ச்சல் வருமா, எல்லாம் 100% எனக்கு நடப்பது அவன் தான், அவன் கர்மா தான். அது இடியாப்ப சிக்கல் தான், அதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக மாற்ற முடியாது. அதில் ரியாக்ஷனு, அதை எதிர்ப்பது, அதற்கு ரியாக்ட் பண்ணுவது, அதை டைவர்ட் பண்ணுவது, அதை சேனலைஸ் பண்ணுவது வேணா ஒரு 5, 1%, 2% வந்து கர்மயோகிக்கு அவன் கையில இருந்து அவன் வே ஆஃப் லைஃப்ல அவன் அதை என்ஜாய் பண்ணிக்கும் போது அவன் சொல்லுவான், இல்லை நம்ம கையிலன்னு ஒண்ணு இருக்குல்ல, நம்ம முயற்சின்னு ஒண்ணு இருக்குல்ல அப்படின்னு கர்மயோகி சொல்லுவான். ஆனா பக்தி யோகி அதை சொல்லவே மாட்டான். அவன் முயற்சி எதுவுமே இல்லை, கான்சியஸும் சேர்த்து விட்டுருவான். நம்ம முயற்சி ஒண்ணுமே இல்லப்பா, நம்ம பாட்டு இருக்க வேண்டியது, எல்லாம் அவன் பாத்துக்கிடுவான், எல்லாம் அவன் பாத்துக்கிடுவான்னு சொல்லிட்டு இந்த உத்தம சாதகனுக்கும் அந்த மத்தியம சாதனுக்குள்ள வித்தியாசம்னா எல்லாம் அவன் பாத்துக்குவான்னு சொல்லிட்டு புத்தியை கட் பண்ணிடுவான் உத்தம சாதகன். இங்க இவன் கொஞ்சம் அந்த கான்சியஸ்ல புத்தியை கொண்டு வந்து ஏன் இப்படிலாம் நடக்குது, ஏன் இப்படிலாம் சோதனை நடக்குது, இது தப்பு இல்லையா, இது கீழ்நிலை அல்லவா, இது மேல்நிலை அல்லவா, நான் இவ்வளவு கும்பிட்டும் எனக்கு இப்படி செய்யலாமா இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்வியெல்லாம் எங்கேருந்து வருது, அவன் புத்தியில இருந்து வரும். இந்த பக்தி யோகியா இருந்தா புத்தியை முழுசா கட் பண்ணிடணும். முழுசா கட் பண்ணிட்டோம்னா உத்தம சாதகனா போயிடலாம். கர்மயோகியா இருந்தா புத்தியில தெளிவா எதுவுமே உயர்வு கிடையாது, தாழ்வு கிடையாது, ஈகோ இல்லாம பலனை எதிர்பார்க்காமல் முழுமையான ஒரு முயற்சி. அந்த முயற்சி வென்றாலும் சரி தோற்றாலும் சரி அதை பத்தி கவலைப்படாமல் அவன் ஒரு முயற்சியில ஆனந்தமாக கொண்டிருப்பான். இவன் புத்தியை டோட்டலா கட் பண்ணிட்டு இறைவனை நினைப்பதற்கு ஒரு முயற்சி செய்து கொண்டிருப்பான். ஸோ இந்த விஷயத்துல ஒருத்தன் தெளிவா இருந்தானா பிரச்சனையே இல்லை. ஆதலால் நீங்க பக்தி யோகியா இருந்தாங்கன்னா 100% அவன் தான், எதுவுமே நம்ம கையில இல்லை அப்படிங்கிறது பூரணமாக புரிந்து கொண்டு புத்தியை டோட்டலா எரிச்சிட்டு நடப்பதை பிரசாதமாக ரசித்து விட்டு போக முயற்சி முழுமையாக செய்யுங்கள். முயற்சி போதும், ரிசல்ட் தேவையில்லை. அந்த அளவுக்கு எளிமையாக்கிட்டான் ஞானத்தை. அதே நீங்க கர்மயோகியா இருக்கீங்கன்னா ஈகோ இல்லாம உங்களுக்குன்னு ஒரு முயற்சி இருக்குன்னு நினைச்சீங்கன்னா அந்த புத்தியை யூஸ் பண்ணி ஒரு முயற்சி செய்து, ஆனா அந்த முயற்சியில வெற்றியும் நடக்கலாம், தோல்வியும் நடக்கலாம், என்ன வேணா நடக்கலாம். ஆனா அதை பத்தி கவலைப்படாம அந்த முயற்சியிலேயே சுகம் கண்டு நீங்க வந்து இருந்தீங்கன்னா, ஏன்பா நம்ம இதுக்கு முயற்சி இருக்குன்னு நீங்க சொல்லிக்கலாம். ஆனா பொதுவா பார்த்தோம்னா 99% ஏன்னா இடியாப்ப சிக்கல் தான். அது அவ்வளோ ஈஸியா அது வந்து ஞானதேவர் போன்ற அவதார புருஷங்கள் வெரி ரேர், அவங்களால தான் முடியும். ஸோ நம்மகிட்ட அப்படி யாராவது இருந்தாங்கன்னா ஓகே, அப்படி இல்லாத பட்சத்தில் 99.9% அவங்க தான். ஸோ பக்தி யோகையா இருந்தால் கான்சியஸும் அங்கே போயிடும், இவன் கர்ம யோகியா இருந்தால் கான்சியஸும் வச்சிருப்பான் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் என்னுடைய பதில்.